ஹாய், நான் உங்களுடைய மாலா சுப்பிரமணியம் பேசுகிறேன்ப்பா. அதாவது மடப்புரம் கோவிலை பற்றி நான் நிறைய பதிவுகள் போட்டிருக்கேன். அந்த கோவிலுக்கு நீங்கள் போய் மனசார எனக்கு யாருமே கிடையாது உலகத்தில், நீ மட்டும்தான் இருக்க அப்படின்னு மனசார நீங்கள் அழுது வேண்டின்றேன்னாக்க கண்டிப்பான முறையில் ஒரே மாசத்துல உங்களுக்கு ஒரு மாற்றம் கிடைக்கும். ஏன்னா எனக்கு அப்படி கிடைச்சிது, அதனால தான் நான் சொல்கிறேன். உங்களுக்கு ஆல்ரெடி நான் சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன். என்னோட இருபத்தேழு வயசுல எல்லாம் நான் நிர்கதியாக போய் நின்னேன் அவள்கிட்ட, எனக்கு யாருமே இல்லையம்மா அப்படின்னுண்டு. ஆனால் இப்போதைக்கு ஆண்டவன் முன்னேற்றத்தில் கல்யாணம் ஆகி என் பொண்ணு பொண்ணு பிறந்து அதுக்கு கல்யாணம் ஆகி பேத்தியோட ஜாம் ஜாமுன்னு ஓரளவுக்கு நன்னா போயின்னு இருக்கு. ஏன்னா அப்பேற்பட்ட சக்தி அவளுக்கு நம்பி போய் நிற்கணும். எனக்கு யாரும் இல்லை, நீ தான், நீ எனக்கு, நான் அப்படி தான் வேண்டின்னு இருக்கேன். நீ எனக்கு அம்மா, அவள் உன்னோட, நான் உன் பொண்ணு, உன் மாப்பிள்ளை, உன் பேத்தி, நான் அப்படி தான் வேண்டின்னு இருக்கேன் அவள்கிட்ட. இந்த க்ஷணம் வரைக்கும் அதே மாதிரி தான் போயின்னு இருக்கு. அதே மாதிரி எனக்கு உலகத்தில் யாருமே இல்லை, எந்த பக்கம் திரும்பினாலும் இருட்டாக இருக்கு, நீ எனக்கு வெளிச்சம் கொடு அப்படின்னு சொல்லி அவள்கிட்ட நீங்கள் அழுது வேண்டின்றேன்னா கண்டிப்பான முறையில் ஒரே மாசத்துல உங்களுக்கு கண்டிப்பாக மாற்றம் தெரியும். கொஞ்சம் தூரத்தில் இருக்கேன் அப்படின்னாலுமே கஷ்டப்படாமல் தயவு பண்ணி வந்து நீங்கள் வேண்டிண்டு போங்கோ. அந்த எலுமிச்சம்பழம் மாலை அவள்கிட்ட இருக்கிற மாலை அங்கேருந்து வாங்கிட்டு போய் இந்த உங்கள் நிலமாலையில், உங்கள் அந்த நில இடம்னு சொல்லுவா பார்த்தல ஆற்றுல, அந்த நில நிலையில கட்டுங்கோளேன். உங்கள் ஆற்று நிலையில உங்களுக்கு ஏவலா பில்லி சூல்யமா திருஷ்டியா பிரச்சனைகள் ஒன்றுமே இருக்காது, எல்லாம் தெரிச்சு ஓடி போயிடும். ஏன்னா நான் இருக்கேண்டிம்மா அப்படின்ட்டு ஓடி வருவோம். என்னோட வாழ்க்கையில நிறைய அந்த மாதிரி சம்பவங்கள் நடந்திருக்கு. இன்னி வரைக்கும் அவளோட துணையோட தான் நான் போயின்னு இருக்கேன். நம்ம கூடவே அவள் இருப்பாள். நம்ம அழுதா அவளுக்கு தாங்க முடியாது. என் குழந்தைய நீ அழ வைக்கிறையான்னு வந்துருவோவோ. ஏன்னா அப்பேற்பட்ட கண்கண்ட தெய்வம் அவள். நம்ம அழுதா, நம்ம குழந்தையில அழுதா நம்மளால பார்க்க முடியாது பத்தியால. அந்த மாதிரி நம்ம அழுதா அவளால் தாங்கிக்க முடியாது. அந்த அதை அந்த அளவுக்கு அவள் நம்மள்கிட்ட அன்பா இருப்பாள். நம்ம அந்த மாதிரி நம்பிக்கையாக அவள்கிட்ட வேண்டின்றோம்னாக்க அவள் நம்மளுக்கு தாயா இருந்து கண்டிப்பான முறையில் நம்மளை ஜாம் ஜாமுன்னு மேலே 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 கொண்டு போக வைப்பா. நான் சொன்னேன் பத்தியாலா உங்களுக்கு, சவுதியிலேருந்து ஒருத்தர் வந்து பார்த்துட்டு போனா, ஆஸ்திரேலியாலேருந்து ஒருத்தர் வந்தா, அதுக்கப்புறம் லண்டன்லேருந்து போயிட்டு அந்த பையனை வர சொல்லி அவன் அம்மாவும் பையனும் இங்கே வந்து பார்த்துட்டு போனான். இந்த மாதிரி எத்தனையோ பேர் நான் சொல்லி அந்த கோவிலுக்கு வந்து பார்த்துட்டு நன்னாவும் நிறையா பேர் இருந்திருக்கா. பட் இன்னும் ஒரு சில பேர் மாமி எனக்கு இன்னும் நிறைவேறலை காரியங்கள், அந்த கோவிலுக்கு போயிட்டு வந்துட்டேன் அப்படின்னு சொல்கிறா. பட் கொஞ்சம் கிரகப்பழைகள் இருக்கும்பா, ஒரு சில பேருக்கு கொஞ்சம் டிலே வாரது கண்டிப்பான முறைகள் நிறைவேறும். ஆனால அவ கோவிலுக்கு நீங்கள் போயிட்டு நீங்கள் வந்துட்டேன்னா மட்டும் போகிறோம், கண்டிப்பான முறையில் உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாத்திற்கும் ஒரு தீர்வு கிடைக்கும். ஒரு சக்தி நம்மளை அறியாமல் நமக்கு வரும். பிரச்சனைகள் இருந்தாலும் அதை தாங்கக்கூடிய சக்தி இருந்தாலும் நமக்கு தெரியாது பத்தியாளா, அப்படியே நொந்து போய் ஏழுமாஞ்சு போயிடும் உடம்பெல்லாம். அந்த மாதிரி அல்லாத்தக்கி அதை தாங்குற சக்தியாவது நம்ம நிமிர்ந்து நம்மளை நிற்க வைக்கும். அதனால அவளை நன்னா வேண்டிக்கோங்கோ, ஆயிரம் காலம் சந்தோஷமா இருக்கும். ஜெய் மகாகாளி.